திரு பிரஜின், திருமதி சாண்ட்ரா அவர்களே, உங்களுக்கு தான் இந்த வீடியோ. வெளியில வந்த கண்டஸ்டன்ஸ் கொடுத்த எல்லா இன்டர்வியூலையும் ஒருத்தர் கூட உங்களை பத்தி யாரும் தப்பா பேசவே இல்லை. உங்களை பத்தி கேட்கும் போது கூட சிம்பிளி நோ கமெண்ட்ஸ் முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஆனா நீங்க பண்ற அலப்பறை இருக்கு, ஐயோ ஐயோ ஐயோ, உங்களால பாதிக்கப்பட்ட கம்ருதீன் கூட சேச்சி உங்களை குழந்தை மாதிரின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும், உங்களை பத்தி எதனா சொன்னா கூட அதுக்கும் நீங்க திரும்ப நடிக்கத்தான் செய்ய போறீங்கன்னு. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இல்ல நிறைய வீடியோ மிஸ் பண்ணிடுவீங்க. எல்லாரும் அவங்க ஃபேன்ஸ் மீட்ல அவங்க ஃபேன்ஸ் கூட செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க பிக் பாஸையும் பிக் பாஸ் நடத்துறவங்களையும் விஜய் டிவியும் கண்டஸ்டன்ஸையும் கேமராமேனையும் பிக் பாஸ் செட்டு போடுறவங்களையும் அங்க பெருக்கிறவங்க முத கொண்டு எல்லாரும் மேலயும் குறை சொல்லின்னு சுத்திட்டு இருக்கீங்க. இதுல புதுசா உங்க கூட விக்ரம் ஒரு கூட்டு வேற. உத்தமர் பிரஜின் அவர்களே, அது எப்படி பிஆருக்கு காசு கொடுத்தா பிக் பாஸ்ல ஜெயிச்சிடலாமா? ஓட்டு போடுற மக்கள் எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு முட்டாள் மாதிரி தெரியுதா? அது எப்படி 30 லட்ச ரூபா கொடுத்துட்டு வைல்ட் கார்டு என்ட்ரில வந்துட்டா யார் வேணா பிக் பாஸ் டைட்டில் வின்னர் ஆயிடலாமா? தமிழ் மக்கள் நாங்க எல்லாருமே முட்டாளு. பிஆர் 4 வீடியோ ஷேர் பண்ணா அதை பார்த்து நம்பி ஐயோ இவங்க ரொம்ப நல்லவங்க, இவங்களை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிடலாம்னு ஜெயிக்க வச்சிட்டோம். இவங்க பேசுறத பார்த்தா தமிழ்நாட்டுல மொத்தம் 95% பிஆருங்க தான் இருக்காங்க, 5% தான் மக்கள் இருக்க மாதிரி இவங்க பேசிட்டு இருக்காங்க. உங்க ஃபேன்ஸ் மீட்ல உண்மையா செலிப்ரேட் பண்ற மாதிரி எதனா ஒரு கொஸ்டின் இருக்கான்னு பாத்தீங்களா? நீங்க எதனா பண்ணிருந்தா தானே இருக்கும். இதுல சேச்சி வேற, என் புருஷன் அந்த ஹீரோயின் கூட நடிச்சிருக்காரு, இந்த ஹீரோயின் கூட நடிச்சிருக்காரு, அவங்க கூட எல்லாம் கம்பேர் பண்ணும்போது திவ்யா ஒரு ஆளா தெரியுதுல. அப்புறம் எதுக்கு மேடம் உங்க ஹஸ்பண்ட் கூட திவ்யா வச்சும் பார்வை வச்சும் பேசி பொசசிவா நீங்க? உங்க ஹஸ்பண்ட் கூட இவங்களெல்லாம் வச்சு யாருமே பேசல, நீங்க தான் பேசிட்டு இருந்தீங்க. யோ யோ யோ, உலகத்திலேயே இவங்களுக்கு தான் குடும்பம் இருக்கு, இவங்களுக்கு தான் பசங்க இருக்கு, இவங்களுக்கு தான் அழகான ஒரு ஆணழகன் ஹஸ்பண்டா இருக்காரு. அந்த ஆணழகன் பின்னாடி எல்லாரும் சுத்துறாங்க. நீங்க இப்படி ஏத்தி விட்டு உங்க ஹஸ்பண்டை மேனிபுலேட் பண்ணி வச்சிருக்கிறதுனால தான் அவர் அவர் மனசுல ஒரு ஹீரோவாகவும் அவரை தன்னை ரவுடியாகவும் நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்காரு. இல்ல எனக்கு ஒண்ணு புரியல, உள்ளுக்குள்ள இவ்வளவு வன்மத்தையும் கெட்ட எண்ணத்தையும் வச்சுக்கிட்டு எப்படி நீங்க எல்லாம் டைட்டில் வினர் ஆவீங்கன்னு நம்பிட்டு இருந்தீங்கன்னு எனக்கு புரியல. கொரோனால தெரியலப்பா யாருக்குமே டேஸ்ட். சேச்சி உங்களை பத்தி இதுக்கு மேல பேசுறது சுத்த வேஸ்ட். பா எல்லாரையும் தப்பா பேசியாச்சா, எல்லாரையும் குறை சொல்லியாச்சா, போதும் சேச்சி நீங்க நல்லவங்கன்னு நாங்க நம்பிடுறோம், ஆளை விடுங்க. ஐயோ உங்களுக்கா பேனிக் அட்டாக் வந்துச்சு? உங்க இன்டர்வியூல நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா மக்களாகிய எங்களுக்கு தாங்க பேனிக் அட்டாக் வருது. உங்க ஹஸ்பண்ட் சொன்ன மாதிரி நீங்க பெரிய நடிகை தான், உங்களை மாதிரி யாருமே நடிக்க முடியாது சேச்சி. அப்புறம் பிரஜின் என்ன, நீங்க அதுக்கு கூட வேலைக்கு ஆக மாட்டீங்க. அப்புறம் பிரஜின் சாண்ட்ரா அவர்களே, இந்த 2026ல best poison couple of the year அப்படின்ற அவார்டு உங்களுக்கு கிடைக்க மக்கள் சார்பா நானும் உங்களை மனசார வாழ்த்துறேன். பிக் பாஸ்க்கு அப்புறம் ஊருக்குள்ள ஒரு புது ரவுடி விக்ரம்னு உருவாகி இருக்காராமே. எல்லா இன்டர்வியூலும் சோஃபால சாஞ்சி உக்காந்துட்டு ரொம்ப நெக்கலா பதில் சொல்றாராமே. அப்புறம் என்ன, நம்ம அடுத்த வீடியோ பேட் வேர்டு விக்ரம பத்தி பேசணும்னா விக்ரமன் கமெண்ட் பண்ணுங்க. ஒரு 100 கமெண்ட் வரட்டும், அவரை பத்தி பேசிடலாம்.
தமிழ் பிக் பாஸ் 9வது சீசன் சமீபத்தில் நடந்து முடிந்த நிலையில் இந்த சீசனின் போட்டியாளரான பிரஜின் மற்றும் சாண்ட்ரா இருவரும் தற்போது பல்வேறு விதமான நேர்காணலில் கலந்து கொண்டு பேசி வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக சாண்ட்ரா அவர்கள் பிக் பாஸில் நடித்ததை விட வெளியில் வந்தும் சக போட்டியாளர்கள் பற்றி அவதூறுகளாக பேசுவது மட்டும் அல்லாமல் டைட்டில் வென்ற திவ்யா அவர்கள் PR வைத்துதான் டைட்டிலை வென்றதாக அதிர்ச்சி தகவல் ஒன்றை கூறியுள்ளார். இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் ஒரு நபர் சாண்ட்ரா மற்றும் பிரஜின் குறித்து பேசியதாவது, பிக் பாஸ் வீட்டில் தான் நடித்துக் கொண்டிருந்தார்கள் என்று பார்த்தால் வெளியில் வந்தும் அதுவே செய்கிறார்கள். மேலும் பிஆர் வைத்து டைட்டிலை வென்றதாக சொல்வதை பார்த்தால் மக்களாகிய எங்களை பார்த்தால் முட்டாள் போன்று தோன்றுகிறதா? வெற்றியாளரை மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறார்கள், பிஆர் டீம் கிடையாது. அதே போல் உங்களுடன் இப்போது புதிய நபராக விக்ரமையும் சேர்த்து கொண்டுள்ளீர்கள். மேலும் 2026ஆம் ஆண்டுக்கான பாய்சன் கபிள்ஸ் அவார்டு உங்களுக்கு தான் கிடைக்க வேண்டும் என்று மக்களாகிய நாங்கள் விருப்பப்படுவதாகவும் அவர் சாண்ட்ரா மற்றும் பிரஜின் அவர்களை விமர்சித்து பேசியுள்ளார்.